வந்து விஜய்க்கு இருந்த வாய்ப்புகள் என்பதெல்லாம் அந்த கரூர் ஸ்டாம்பேஜுக்கு முன்னால் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு எழுச்சி இருந்த மாதிரி, மக்கள்லாம் அப்படி தேடி ஓடின வந்து அவருக்கு வாக்களிக்க போகிறத மாதிரி ஒரு மாயை இருந்தது. இன்னும் அந்த மாயை வந்து முழுமையாக அடிபட்டு போச்சு. ஒருவேளை பீகாரில் வந்து நல்ல தம்பிங் மெஜாரிட்டியில் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சு காங்கிரஸ் ரொம்ப பலமாக அங்கே ஜெயிச்சிருந்தால் இங்கே இருக்கிற சூழ்நிலை மாற்றி திமுகவை விட்டு அவங்க வெளியேறதுக்கோ, இன்றைக்கி வந்து திமுக தான் காங்கிரஸை காப்பாற்றுற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா காங்கிரஸுக்கு என்று சொல்லிக்கொள்கிற அளவுக்கு பெரிய பலமோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மத்தியில் இருக்கிற அந்த ஒரு தேசிய கட்சின்ற ஒரு அங்கீகாரத்தை தவிர அவங்களால இன்றைக்கி வந்து எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா அவர் தனித்து நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஏன்னா இப்போ இந்த கரூர் மேட்டர்லேருந்து அவருக்கு இருக்கிற அழுத்தம், ரெண்டாவது அவங்க கட்சியில் இருக்கிற அந்த ஆதவ் அர்ஜுனா போன்ற ஆட்களுக்கு இருக்கிற அழுத்தம், இதெல்லாம் வந்து பிஜேபி தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வந்துட்டு இப்போ பிஜேபியோட கண்ட்ரோலில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கட்சி போய் கொண்டிருக்கிறதுன்னு தான் பேசப்படுகிறது. விஜய் என்பவர் வந்து ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் இல்லைன்றது வந்து நல்லா வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற அவங்க தாய் தகப்பன்லாம் இன்றைக்கி வெளியே போய் வேறு மத கோயிலுக்கு போயிட்டாங்க, நாங்கள் மதம் மாறிட்டோம், நாங்கள் இந்துக்களாக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. கபாலீஸ்வரர் கோயிலில் போய் தினந்தோறும் சாப்பாடு போட்டுட்ருக்காரு அவங்க அப்பா. அவர் வந்து எங்கே கிறிஸ்துவர், அவர் எதுக்கு கிறிஸ்துவர் ஆதரிக்கணும்? இவர் என்ன மகாத்மா காந்தி அவர் கட்சி ஆரம்பித்து கிறிஸ்துவருக்கு என்ன செய்தார்? இவர் லியோன்னு ஒரு திரைப்படத்தை எடுத்து அவர் கிறிஸ்துவராக இருந்து இந்துவாய் மாறி கிறிஸ்துவனை கொலை பண்ணுற மாதிரி கட்சி எடுக்கிறாரு. கிறிஸ்துவுக்கு விரோதமாக சினிமாவே அந்த லியோன்ற சினிமா கிறிஸ்துவுக்கு விரோதமான சினிமா. ஜென்ரலாகவே அவங்க கட்சியில் பார்த்தீங்கன்னா உள்ள இன்விடேஷனையே ஆளுக்கு 100 100 தனியாக எடுத்து விற்று காசு சம்பாதிக்க புஸ்ஸி ஆனந்த் இல்லை 50,000 25,000 1 லட்சம்னு கொடுத்து அதே விற்பாங்க. இப்போ இதில் என்ன லாபம் கிடைக்கும்னா, இருக்கிற அவரை புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆட்களுக்கு QR கோடை விற்றுருப்பாங்க. அதில் ஒரு பல லட்சங்கள் இவங்க சம்பாதிப்பாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து நேர்மையான அரசை கொண்டு வர போகிறவங்க. தன்னுடைய ரசிகர்கள் வந்து அதான் அந்த முட்டாள்தனமாக இருக்கிற ரசிகர்களுக்கு இன்னும் வந்து மூளை எவனுக்கும் சரியாக இல்லைன்றது காரணம் என்னென்னா, முதல் காட்சியில் போட்டு அவனுக்கு இவ்வளோ நாள் உயிருக்கு உயிராக வேலை செய்த தன்னுடைய வேற யாருக்கும் வேண்டாம், ரசிகர் மன்றமாக வச்சிருந்தவனுக்கே பாதி வேலைக்கு கூட டிக்கெட் தர மாட்டார். அப்போ தன் ரசிகர்களுக்கே எதுவும் செய்யாத நாட்டுக்கு என்ன செய்ய போறாரு? அவ்வளோ நாள் கொடி கட்டினவன் ஒன்றும் இல்லாத போது, எந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்காத போதே தன் காசை போட்டு இவருக்கு கொடி அடித்து போஸ்ட் ஓட்டினவன் அவன், அவனுக்கே ஒன்றும் இல்லை. அப்போ இவர் எப்படி மக்களுக்கு செய்வார்?
இல்லை, ஒரு கடந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் ஒரு காணொலி பார்த்தேன். அவங்க எஸ்ஐஆருக்காக ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கள போய் கேள்வி கேட்குறாங்க, இந்த கூட்டத்துக்காக வந்து இது என்ன கூட்டம் தெரியுமான்னு தெரியல. விஜய் வரான்னு சொன்னார், வந்தேன்னு. எஸ்ஐஆர்னா என்ன, அதுன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இவங்க தான் சொல்கிறாங்க, நாங்கள் அப்படியே படித்து எஜுகேட்டடாக அப்படியே மக்கள்லாம் எஜுகேட்டட் பீப்புளெலாம் வராங்க எங்கள் கட்சியில் இருக்காங்கன்னு. எதுக்கு கூட்டம் நடத்துகிறேன்னு தெரியாதையே எத்தனை பேர் வரான்.
ஏ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேங்க.
போன தடவை நம்ம பார்த்து பேசும்பொழுது விஜயனுடைய அரசியலை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா பாலிடிக்ஸ், அதாவது விஜயனுடைய அரசியல் ஒரு தலைகீழ் மாற்றத்தை சந்திச்சிருக்கு. என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, விஜய் வந்து காங்கிரஸோட போய் சேருவார், காங்கிரஸோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எடப்பாடி கூட விஜய் வந்து எங்கள் பக்கம் தான் வருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இன்றைக்கி வந்து காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி இல்லைன்னே கிட்டத்தட்ட அறிவிச்சிட்டாங்க. அவங்க திமுக கூடவே நாங்கள் வந்து தொடர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஏன் இந்த மாற்றம்? இந்த அரசியல் எதை நோக்கி போகும்? விஜய் தனித்து நிற்க வாய்ப்பு இருக்கா?
விஜய்க்கு தனித்து நிற்பதை தவிர வேறு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி எந்த அரசியல் கட்சியும் விஜயோடு போய் கூட்டு போகிறதுக்கான சூழ்நிலையும் இல்லை, யாருக்கும் அந்த நம்பிக்கையும் இல்லை. ஏனென்றால் விஜய் என்பவர் வந்து இப்போ தான் களத்துக்கு வர புதிய நியூ பிளேயர். அவருக்கு வந்து இன்னும் அரசியல் அனுபவம் கிடையாது, அரசியல் தெரியாது. அவர் கட்சியில் இருக்கிற ஒருத்தனுக்கு கூட மேடையில் வந்து சரியாக தமிழும் பேச தெரியல, எதுவுமே தெரியல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாயையான ஒரு அரசியல் வச்சுட்டா இவங்க எம்ஜிஆரை குறித்து அரசியலுக்கு வந்துட்டால் அவர் நடிகனாக இருந்தால் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாயையான கணக்கில் இவங்க வந்தவங்க. அப்படி வந்து பார்க்கும்போது விஜய்க்கு இருந்த வாய்ப்புகள் என்பதெல்லாம் அந்த கரூர் ஸ்டாம்பேஜுக்கு முன்னால் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு எழுச்சி இருந்த மாதிரி, மக்கள்லாம் அப்படி தேடி ஓடின வந்து அவருக்கு வாக்களிக்க போகிறத மாதிரி ஒரு மாயை இருந்தது. இன்னும் அந்த மாயை வந்து முழுமையாக அடிபட்டு போச்சு. அவருடைய அந்த உள்ளான காரியங்கள் எப்படி ஒரு அரசியல் தலைவர் நடந்து கொள்வார், எப்படி இருப்பார் என்பதற்கு எந்த ஒரு சரியான இலக்கம் அவர்கிட்ட இல்லை. அவர் எப்படி மக்களையும் தன்னுடைய கட்சியில் இருக்கிற உறுப்பினர்களையும் எப்படி நடத்தினார், ஒரு ஆபத்து வரும்போது எப்படி மக்களை பாதுகாக்கிறதுக்காக வந்தாங்க அப்படின்ற எல்லா காரியத்தையும் பார்க்கும்போது மக்களுக்கு புரிஞ்சிச்சு, இவர் ஒரு சினிமா நடிகனே தவிர சினிமாவில் நடிக்கிற மாதிரி வந்து வெளியே நடிக்கல முயற்சி பண்ணார், அது அதில் தோல்விதான் அடைஞ்சிட்டார். ஆக விஜய் அரசியல் என்பது தமிழகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அவங்க ஏற்படுத்தணும்னு நினச்சி ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து ஒருவேளை கரூருக்கு முன்பாக அப்படி தோன்றிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அது இல்லை. ஏன்னா எந்த அரசியல் கட்சியும் அவரோடு நம்பி போவதற்கு சின்ன சின்ன கட்சிகளே முன் வரல. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா யார் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் ஆரம்பித்தோடனே பல முன்னால் இருக்கிற எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் பல கட்சியிலிருந்து கோபத்தில் வெளியே போனவங்கெல்லாம் உடனே போய் அதில் சேருவாங்க. ஆனால் விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா யாருமே வந்து அவரை சரியாக நம்பலை. ஏன்னா இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள்லாம் தெளிவான அரசியலை கற்றுக்கொண்டவர்கள்லாம் போய் திடீர்னு சினிமா நடிகர்களை நம்பிவிட மாட்டார்கள். ஏன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, நமக்கு முன்பாக இருந்த சினிமா அரசியலில் கமல்ஹாசன் என்ற மிகப்பெரிய நடிகர் வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார். அவரோட ஆரம்பம் கூட ரொம்ப விறுவிறுப்பாகவும் அப்படியே தமிழ்நாட்டை மாற்றப் போகிறது மாதிரியும் அவர் டிவியை உடைச்சது, ரிமோட்டை உடைச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எழுச்சி இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாத போயிடுச்சு. கடைசியில் அவர் போய் திமுக என்ற ஒரு கட்சியில் போய் ஒரு சீட்டுக்காக தன்னை அடமானம் வைத்து தன்னுடைய சுயத்தை எல்லாத்தையும் இழந்து, சுயமரியாதை இழந்து போனதாக தான் அந்த கட்சி இருந்தது.
இல்லை, இந்த இடத்துல நம்ம வந்து விஜயையும் கமலஹாசனையும் கம்பேர் பண்ணணுமா?
இல்லை, விஜயும் கமல்ஹாசனும் கம்பேர் பண்ணணும்னா நடிகன் என்ற முறையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கும். ஆனால் அரசியல் என்று வரும்போது பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அரசியல் மேடை என்பது அந்த மேடைக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அரசியல் மேடை மக்களுடைய காரியத்துக்காக பேசப்படுவது, சினிமா என்பது மக்களுக்கு முன்பாக நடிப்பது தான். அது வந்து அதில் வந்து ஒரு பெரிய ஒரு தத்துவத்தையோ எதையோ வந்து போகிற போல சொல்லிட்டு போயிடலாமே தவிர, ஆனால் அரசியல்வாதியுடைய வாழ்க்கை நிலையை பார்ப்பாங்க. ஏன்னா சராசரி மக்களோடு வாழ்கிற அவனுடைய நிலைப்பாடை பார்ப்பாங்க. அப்போது அவனுடைய மனிதன் எப்படி இருப்பான்னா எல்லாரையும் தாங்க பாருங்க, கரூரில் இறந்த அந்த குடும்பத்தை தன் வீட்டுக்கு இங்கே வர வச்சு சென்னையில் பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அவசியம் இல்லைல்ல. நீ ஒரு படி இறங்கி போயிருக்கலாம்ல. நீ ஏன் சென்னையில் உன் வீட்டில் இங்கே வந்து பார்க்குற ஹோட்டலில் வைக்கிறத ஏன் அது திருச்சி ஹோட்டலில் வச்சு பார்த்துருந்தா என்ன? அப்போ என்னன்னா இவருக்கு வந்து ஒரு ஒரு அது தான் தான் என்ற ஒரு அந்த அகம்பாவம், இவன் நான் இப்படி தான் இருப்பேன், என்னை மாற்றிக்க மாட்டேன், நான் மக்களை வந்து ஒரு ரொம்ப கேவலமாக, நீ வேணும்னா வா, பணம் வேணும்னா வா அப்படின்ற மாதிரி அந்த பொழுது எல்லாம் இன்றைக்கி புரிஞ்சுட்டாங்க. நிறைய பேருக்கு அது புரிஞ்சிச்சு. ஆகவே அவருடைய அரசியல் வாழ்வு என்பது பெரிய நீடித்த ஒரு பெரிய காரியமாக இருக்கிறது வாய்ப்பு இல்லை.
விஜயோட ரொம்ப ஆசைப்பட்டது, கூட்டணிக்காக ஆசைப்பட்டது வந்து காங்கிரஸ் தான். ஏன்னா அவர்களும் வந்து திமுக சுமக்க முடியாமல் எப்படியாவது இன்னொரு குதிரை கிடைச்சதுன்னா அது மேலே ஏறி சவாரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவங்க ரொம்ப நம்பினாங்க. விஜய் கூட ராகுல் காந்தியோட பேச்சுவார்த்தை நடத்தினதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் திடீர்னு காங்கிரஸ் பேக் அடிக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு வந்து காங்கிரஸ் இன்னைக்கு வந்து இருக்கிற சூழ்நிலை இந்தியா முழுவதும் மிக மோசமான சூழ்நிலை இருக்குது. அதில் எஸ்பெஷலி இப்போ நடந்த பீகார் தேர்தலில் ஒரு மிகுந்த ஒரு மோசமான நிலைக்கு வந்து காங்கிரஸ் போயிடுச்சு. அதோடைய பின்விளைவு தான் தமிழ்நாட்டில் அவங்க எடுத்த முடிவாக இருக்கும். ஏன்னு சொன்னால், ஒருவேளை பீகாரில் வந்து நல்ல தம்பிங் மெஜாரிட்டியில் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சு காங்கிரஸ் ரொம்ப பலமாக அங்கே ஜெயிச்சிருந்தால் இங்கே இருக்கிற சூழ்நிலை மாற்றி திமுகவை விட்டு அவங்க வெளியேறதுக்கோ, இல்லை இன்றைக்கி வந்து திமுக தான் காங்கிரஸை காப்பாற்றுற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா காங்கிரஸுக்கு என்று சொல்லிக்கொள்கிற அளவுக்கு பெரிய பலமோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மத்தியில் இருக்கிற அந்த ஒரு தேசிய கட்சின்ற ஒரு அங்கீகாரத்தை தவிர அவங்களால இன்றைக்கி வந்து எதுவுமே செய்ய முடியல. அப்போ பீகாருடைய அந்த வீழ்ச்சி தான் இங்கே இருக்கிற இந்த மாற்றத்துக்கு காரணமே தவிர, அவங்க ஏன்னா ஒரு பெரிய எழுச்சியான கட்சி வளர்ந்துட்டு நிறைய வருது அப்படின்னு சொல்லியிருந்தால் இங்கே வந்து டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி திமுக என்ன சீட்டு கொடுக்குதோ அதை வாங்கிட்டு அது கூட இருக்கிறது தான் அவங்களுக்கு சர்வைல் தன்னுடைய கட்சிக்கு நல்லது என்ற சூழ்நிலையில் வந்து அவங்க வந்துட்ட பிறகு அவங்க விஜய்க்கு நம்பி எப்படி போக முடியும்? விஜயை வந்து இன்னும் வந்து நிரூபிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சி, அதை நம்பி எப்படி ஒரு தேசிய கட்சி போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதான் அவங்க திமுக வந்து அவங்க சார்ந்திருக்கிறது தான் இன்றைக்கி காங்கிரஸுக்கு நல்லது. இல்லைன்னா இங்கேயும் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க.
இப்போ இரண்டு வாய்ப்புகள் இருக்குது நம்ம வச்சுக்கோமே. ஒன்று தனித்து நிற்கணும், இல்லைன்னா ஏடிஎம்கே அவங்களை இப்போவும் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, அங்கே போகணும். ஆனால் ஏடிஎம்கே கூட்டணியில் ஏற்கனவே பாஜக இருக்குது. இவர் வந்து எங்களுடைய கொள்கை எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜய் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியான இந்த என்டிஏ கூட்டணியில் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? ஒருவேளை அப்படி போய் அவர் சேர்ந்தார் அப்படின்னா, ஏற்கனவே நமக்குள்ள ஒரு டாக் என்ன இருக்குது அப்படின்னா, கிறிஸ்டியன் ஓட்டு ஃபுல்லாத்தையுமே விஜய் வந்து எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி டாக் இருந்துச்சு. அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகும்போது இந்த வாக்குகள்லாம் அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்கா?
இல்லை, அவருக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு தான் 80% மேலே இருக்குது. ஏன்னா அவர் தனித்து நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஏன்னா இப்போ இந்த கரூர் மேட்டர்லேருந்து அவருக்கு இருக்கிற அழுத்தம், ரெண்டாவது அவங்க கட்சியில் இருக்கிற அந்த ஆதவ அர்ஜுனா போன்ற ஆட்களுக்கு இருக்கிற அழுத்தம், இதெல்லாம் வந்து பிஜேபி தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வந்துட்டு இப்போ பிஜேபியோட கண்ட்ரோலில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கட்சி போய் கொண்டிருக்கிறதுன்னு தான் பேசப்படுகிறது. அதற்கான சூழ்நிலையில தான் அமைது, அதுக்கான காரியங்கள் தான் எல்லாமே தெரியுது. வெளிரங்கமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சியை முழு கண்ட்ரோலில் கொண்டு வர்றதற்கு பேச்சுவார்த்தை நடக்கிறதா பேசுகிறாங்க. அப்போ பிஜேபிக்குள்ளே தான் இது போவதற்கு, அந்த கூட்டணிக்குள்ளே போவதற்கு தான் இதுக்கு 80% சான்ஸ் இருக்குது. தனித்து அவர் நின்று, தனித்து நான் நிற்கணும்னா அவருக்கு வேறு வாய்ப்பு இல்லைங்க. தனித்து அவர் நின்னுன்னா தமிழ்நாட்டில் எல்லா தொகுதியிலும் அவர் தனித்து தான் நிற்கணும். அப்படி தனித்து அவர் நிற்பார் என்று சொன்னால் அவங்களுக்கு வந்து கிறிஸ்துவெல்லாம் வாக்களிப்பாங்கன்னு சொல்கிறது வந்து சும்மா ஒரு வந்து அது ஒரு மித்து தானே தவிர, சும்மா இவர்களாக உருவாக்கப்பட்ட ஒரு காரியமே தவிர அவருக்கெல்லாம் வாக்கு அளிக்க மாட்டாங்க. ஏன்னா கிறிஸ்துவர்களுக்கு நல்லாவே தெரியும், விஜய் என்பவர் வந்து ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர் இல்லைன்றது வந்து நல்லா வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற அவங்க தாய் தகப்பெல்லாம் இன்னைக்கு வெளியே போய் வேற மத கோயிலுக்கு போயிட்டாங்க, நாங்கள் மதம் மாறிட்டோம், நாங்கள் இந்துக்களாக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. கபாலீஸ்வர் கோயிலில் போய் தினந்தோறும் சாப்பாடு போட்டுட்ருக்காரு அவங்க அப்பா. அவர் வந்து எங்கே கிறிஸ்துவர், அவர் எதுக்கு கிறிஸ்துவர் ஆதரிக்கணும்? இவர் என்ன மகாத்மா காந்தி அவர் கட்சி ஆரம்பித்து கிறிஸ்துவருக்கு என்ன செய்தார்? இவர் லியோன்னு ஒரு திரைப்படத்தை எடுத்து அவர் கிறிஸ்துவராக இருந்து இந்துவாய் மாறி கிறிஸ்துவனை கொலை பண்ணுற மாதிரி கட்சி எடுக்கிறாரு. கிறிஸ்துவுக்கு விரோதமாக சினிமாவே அந்த லியோன்ற சினிமா கிறிஸ்துவுக்கு விரோதமான சினிமா. அப்போது ஒரு திரைப்படத்தில் கூட ஒரு கிறிஸ்துவனை மேன்மை பாராட்டக்கூடிய இடம் இல்லாத விஜய் போன்ற ஆட்களை வந்து எப்படி கிறிஸ்துவராக ஏற்றுக்கோங்க? வேணா எச் ராஜா வேணா அவர் வந்து கிண்டல் பண்ணுறதுக்கு ஜோசப் விஜய்னு சொல்லுவாங்க தவிர நாங்கள் ஜோசப் விஜய்னு அவர் எடுத்துக்கல. ஏன்னா அவர் எந்த திருச்சபைக்கும் போகிறதில்ல, எந்த திருச்சபையில் அவர் உறுப்பினர் இல்லை.
அவங்க அப்பா சொல்லும் போதே சொல்கிறாரு, அவரை நான் கிறிஸ்தவன் எதில் இந்த நான் இந்தியன்னு எழுதினேன் அப்படின்னு பார்த்து. அப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து எப்படி கிறிஸ்தவர் நம்புவார்? அதனால் கிறிஸ்தவர் சும்மா வந்து கொஞ்சம் பேர் வந்து பொழுதுபோக்காக வேறு வேறு இடத்துல போக்குக்கு வழி இல்லாதவன்லாம் போய் அவர் சொல்லிட்டு இருப்பானே தவிர, கிறிஸ்துவ மத தலைவர்களுக்கு நல்லா தெரியும், கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். அவளுக்கு பிஜேபி வந்து கடுமையான எதிர்ப்பு இருக்குது. அப்போ அந்த பிஜேபிக்குள்ள கூட்டணிக்கு இவர் போனாலும் சரி, இவர் தனித்து நின்றாலும் சரி, கிறிஸ்துவனுடைய வாக்கெல்லாம் அவருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி அவருடைய சூழ்நிலையே இல்லை. இன்னைக்கு கிறிஸ்தவ வாக்கு என்பது அதிமுக அவர் போயிட்டதால் ஒரு சில சதவீதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது திமுக ஹோல்ட் பண்ணுறது, அதை அவங்க தொடர்ந்து வச்சிருந்தா கூட மீதி உபரி வாக்குகள்லாம் seeman ஐ தவிர வேற ஆளை எடுக்க முடியாது. இன்னைக்கு கிறிஸ்தவர்ல வந்து seeman ஐ வந்து அதிகமாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் தான் சரியான போக்கில் இருக்கிற ஒரு நல்ல தலைவர் என்பதை இவங்க உணர்றாங்க. கிறிஸ்தவருக்கு சப்போர்ட்டாக அவர் நடத்துகிறார், எல்லா பல காரியங்களை செய்துட்ருக்காரு. ஆகவே அவரை நம்புவாங்களே தவிர அந்த நேரத்தில் விஜயை நம்புவதற்கு வாய்ப்பு இல்லை.
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அவர் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து கூட்டியிருந்தார். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து அவர் காஞ்சிபுரத்தில் ஜேபிஆர் காலேஜில் வச்சு காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மக்களை வந்து சந்திக்கிறார். இப்போது இதுக்கு முன்னாடி நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டாம்பேடுக்கு அப்புறமா அவங்க வந்து உஷாராயிட்டாங்களா? ஒரு மைதானத்துலேயோ இல்லை ஒரு காலேஜ்லேயோ இப்படியே செஞ்சு நம்ம முடிச்சிடலாம், இந்த அரசியலே நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்களா?
அது ஜேபிஆருடைய ஒரு காலேஜில் காஞ்சிபுரத்தில் அந்த கூட்டம் நடத்தலாம் 2000 பேர் அவங்க கூட்டியிருக்காங்க. கூட்டிகிட்டு அந்த காலேஜை சுற்றியும் தகரத்தில் எல்லாம் அடித்து ஸ்ட்ராங்காக யாரும் ஏறி கீறி குதிக்காத மாதிரி இப்போ பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் அவங்க ஆட்கள் மதிப்பாங்களான்றது நாளைக்கு போய் பார்த்தா தான் தெரியும். அந்த 2000 பேருக்கு வந்து QR கோடு கொடுத்து அந்த QR கோடில் இருக்கிறவங்கள அவங்கள தான் ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே விடணும் அப்படின்ட்டுலாம் பேசி ஏற்பாடெல்லாம் தடபுடலாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஜென்ரலாகவே அவங்க கட்சியில் பார்த்திங்கன்னா உள்ள இன்விடேஷனையே ஆளுக்கு 100 100 தனியாக எடுத்து விற்று காசு சம்பாதிக்கிற புஸ்ஸி ஆனந்த் இல்லை 50,000 25,000 1 லட்சம்னு கொடுத்து அதே விற்பாங்க. இப்போ இதில் என்ன லாபம் கிடைக்கும்னா, இருக்கிற அவரோட புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆட்களுக்கு QR கோடை விற்றுருப்பாங்க. அதில் ஒரு பல லட்சங்கள் இவங்க சம்பாதிப்பாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து நேர்மையான அரசை கொண்டு வர போகிறவங்க. QR கோட்லேருந்து அந்த இன்விடேஷனெல்லாம் விற்று வாங்குறவங்க இவங்க. இப்படி தான் இவங்களுடைய அரசியல் போகும். இது புரியாத இன்னும் நிறைய பேர் இவங்க கூட சுற்றிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கான். ஆனால் ஜேபிஆருடைய அந்த காலேஜுக்குள்ளே ஒரு அரசியல் கூட்டத்தை வைக்கிறாங்கன்னா அவங்க கட்சியில் இருக்கிற ஈடுபாடாக என்னன்னு தெரியல எனக்கு. ஒருவேளை ஆடிட்டோரியத்தெல்லாம் அவங்க வந்து வெளி ஆட்களுக்கு கூட வாடகைக்கு தரமாட்டாங்க. ஆனால் அரசியல் கட்சிக்கு அவங்க தராங்கன்னா அது நோக்கம் எனக்கு தெரியல. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு தனியாருடைய கல்லூரிக்குள்ளே ஒரு அரசியல் கூட்டம், இது புதுசாக இருக்குது. ஏன்னா நான் நினைக்கிற அரசியல் கட்சி கூட்டங்கள் எல்லாம் ஸ்கூலுக்குள்ளே காலேஜுக்குள்ளே வந்து பகிரங்கமாக நடத்தக்கூடாது அப்படின்றது மாதிரி முன்னால் ஒரு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது எனக்கு சரியாக தெரியல. அது ஒருவேளை இவங்க அந்த கட்சியில் ஏதாவது பொறுப்பில் இருந்து நான் எங்கள் கூட்டம் நாங்கள் நடத்தணும்னு ஏதாவது சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அது தெரியும், பின்னால் தான் தெரியும். ஆனால் நாளைக்கு இவங்க வைக்கிற அந்த 2000 பேரும் எவ்வளோ நேர்மையாக கரெக்டாக வந்து எப்படி நடத்த போகிறாங்க என்னன்றதை நாளைக்கு முடிஞ்சாதான் தெரியும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வாட்டி அவங்க கை விரலை சுட்டுட்டு இருக்காங்க கையை. நாளைக்கு கூட்டத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும்.
நீங்கள் சொன்னீங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த பாசெல்லாம் வச்சு சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொன்னீங்க. அப்போ திரு விஜய் அவர்களை வைத்து அவர்களை சுற்றி இருக்கிற ஒரு கூட்டம் வெறுமனே காசு சம்பாதிக்கிற மிஷினாக தான் விஜயை பார்க்குதா?
இன்றைய சூழ்நிலை வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா அவங்க தொடர்ந்து எல்லா நிகழ்வுகளையும் வந்து தனிப்பட்ட முறையில் அந்த மாவட்ட செயலாளர்களை பொறுப்பாளர்களை போட்டதிலிருந்து நடத்துகிற ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்திங்கன்னா விஜய்க்கு தெரியாமல் அவரை சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் ஒரு தொழிலை தான் செய்துட்ருக்காங்க. அது தொழில் முறையாக தான் போகுது. எல்லாமே கான்ட்ராக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ இருந்து அவங்க வந்து அரசியலை வியாபாரமாகத்தான் செய்திருக்காங்க. அது வியாபாரிகளாக தான் அவங்க மாறுவாங்க. அவங்கள்ட்ட வந்து நேர்மையான எதையும் எதிர்பார்க்குவதோ எதுவும் நடக்கிற மாதிரி நான் நினைக்கல. ஏன்னா இப்போ இருக்கிற கூட இருக்கிற முக்கியமான பொறுப்பாளர்களே எப்படி இருப்பாங்கன்னா, நாளைக்கு அவங்க ஜெயிச்சா இவங்க தானே மந்திரியாக, இவங்க தானே ஆட்களாக வரணும். அப்போ இவங்களுடைய நேர்மைத்தன்மை இப்பயே சரியில்லைன்னு தெரியும் போது மக்கள் எப்படி இவர்களை தேர்ந்தெடுப்பார்கள்?
ஆனால் மக்கள் அவங்க மேலே ஒரு பெரிய பாசத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, மக்கள் வந்து அப்படி தான் அவரை கட்டமைப்பு அப்படி தான் பண்ணுறாங்க. விஜய்க்கு மேலே வந்து ரொம்ப பரிதாபப்படுற மாதிரி ஒரு சில காணொலிகளை போட்டு அப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் ஓட்டு போடும்போது மக்கள் கண்டிப்பாக சிந்திச்சு தான் ஓட்டு போடுவாங்க. சும்மா சாதாரணமாக போட்டுற மாட்டாங்க. நான் கேட்குறேன், இல்லை விஜய் என்ன தான் செய்தார் இது மக்களுக்காக? களத்தில் இறங்கி என்ன போராடினார், என்ன செய்தாரோ, இல்லை அவர் கட்சி ஆட்கள் போராட இல்லை. ஒரு கடந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் ஒரு காணொலி பார்த்தேன். அவங்க எஸ்ஐஆருக்காக ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கள போய் கேள்வி கேட்குறாங்க, இந்த கூட்டத்துக்காக வந்து இது என்ன கூட்டம் தெரியுமான்னு தெரியல. விஜய் வரான்னு சொன்னார், வந்தேன்னு. எஸ்ஐஆர்னா என்ன, அதுன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இவங்க தான் சொல்கிறாங்க, நாங்கள் அப்படியே படித்து எஜுகேட்டடாக அப்படியே மக்கள்லாம் எஜுகேட்டட் பீப்புளெலாம் வராங்க எங்கள் கட்சியில் இருக்காங்கன்னு. எதுக்கு கூட்டம் நடத்துகிறேன்னு தெரியாதையே எத்தனை பேர் வரான். அப்போது அரசியல் என்பது என்னன்னே தெரியாத ஒரு கூட்டம் இவரை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அது என்னத்துக்குன்னு தெரியாத ஒரு சினிமா நடிகனை பார்க்க ஒரு கூட்டமாக தான் இன்னும் இருக்கே தவிர அரசியல் கூட்டமாக இல்லை. இது வந்து ஒரு தேர்தலில் இதனுடைய சாயம் வெளுத்துவிடும்.
விஜயனுடைய கடைசி படம் ஜனநாயகன் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. டிசம்பர் 27 மலேசியாவில் அதனுடைய ஆடியோ லான்ச் வந்து வைக்கிறாங்க. இந்த அரசியல்னால அந்த படத்துக்கான ஒரு வேல்யூ கூடியிருக்கா, இல்லைன்னா அவர் ஏன்னா இது கடைசி படம்னு வேறு அறிவிச்சிட்டாரு. இந்த அந்த அந்த படத்தை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவிலே புக்கிட் ஜலால் என்ற ஒரு மைதானத்தில், ஒரு இன்டோர் ஸ்டேடியத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாகவும், அங்கே ஒரு 80,000 பேர் கூடி இருக்கிற இருக்கைகள் இருக்கிற ஒரு பெரிய அரங்குக்குள்ளாக தான் இதை ஆடியோ லான்ச் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஏன் இதை தமிழ்நாட்டில் வைக்கலன்னு எனக்கு தெரியல. பட் மலேசியாவில் வைக்கிறாங்க ப்ரொமோஷனுக்காக. கடைசி படம், அதிகமான பணம் சம்பாதிக்க வேண்டிய நோக்கில் வைக்கிறாங்க. அங்கே டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சராசரியான ஒரு டிக்கெட்டுடைய விலை 2200 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் வச்சுருக்காங்க. அந்த 80,000 பேர் கூடுற ஹாலுக்கு ஒரு டிக்கெட்டுடைய விலை 2200 ரூபா, 2300 ரூபாய்க்கு உள்ளே இருக்குது. அடுத்து இருக்கிற ஒரு அடுத்த கட்ட டிக்கெட் அப்படின்ற போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபா, 14,500 ரூபா, 15,000 ரூபா வருகிற காசில் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு டிக்கெட்டு தான் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டுத்தையும் வச்சுட்டு 80,000 பேரை வந்து கூப்பிட போகிறாங்க. அப்படி தான் ஆடியோ லான்ச் பண்ணுறாங்க. அப்போ அவ்வளோ பெரிய ஆடியோ லான்ச் அந்த ஒரு திரைப்படத்துக்கு அந்த இடத்துல வந்து அவ்வளோ பெரிய காசை கொடுத்து அவங்க மக்கள்லாம் வந்து பார்க்கணும். அதை அந்த வெறும் ஆடியோ லான்ச் தான், படம் வெளியீட்டு விழாவில் வெறும் ஆடியோ லான்ச், அதுக்கே வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக பணத்தை மக்களிடத்தில் வசூல் பண்ணி, அங்கே கூட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இவருடைய திரைப்பட ரசிகர்களுக்கு ஏதோ ஒரு 100 சீட்டு இலவசம், இல்லை ரொம்ப இருக்கிறவங்களுக்கு ஏதோ எதுவும் கிடையாது. இப்படி தான் இவங்களுடைய முழு திரைப்படம். அந்த படம் ஏன்னா கடைசி படம் என்பதால் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா விஜயோட கடைசி படம், கடைசி படம், இது கடைசியில் முதல் படம், இப்படி தான் முதல் முதல்ல அடுத்த கடைசியில் நிறைய படம் வரும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இவருடைய அரசியல் பேக்ரவுண்டு எல்லாமே வந்து கொஞ்சம் சரியில்லாத இருக்கிறதால தொடர்ந்து இப்படி வரலாம். ஆனால் மக்கள் நம்புகிறது இது கடைசி படம்னு சொல்லியிருக்காரு. அதால் எல்லாருமே கடைசி படத்தை பார்க்கலாமே. ரெண்டாவது வந்து இது அரசியல் பேஸில் என்ன இருக்குது அப்படின்றதையும் எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு காரியம் வரும்ன்றதை வச்சுருக்காங்க. இதை அங்கே மலேசியாவில் நடக்கிறதால மலேசிய மக்களுடைய பணம் இவ்வளவு கோடியை அவர்கள் வசூல் பண்ண போகிறாங்க.
தமிழ்நாட்டில் வச்சு அவருடைய ரசிகர்களுக்கு ஃப்ரீயாக பண்ணிட்டு போக வேண்டியதானே?
அதுதான் சொல்கிறேன், இவங்க தன்னுடைய ரசிகர்கள் வந்து அதான் அந்த முட்டாள்தனமாக இருக்கிற ரசிகர்களுக்கு இன்னும் வந்து மூளை அவனுக்கு சரியாக இல்லைன்றது காரணம் என்னென்னா, முதல் காட்சியில் போட்டு அவனுக்கு இவ்வளோ நாள் உயிருக்கு உயிராக வேலை செய்த தன்னுடைய வேற யாருக்கும் வேண்டாம், ரசிகர் மன்றமாக வச்சுருந்தவனுக்கே பாதி வேலைக்கு கூட டிக்கெட் தர மாட்டார். அப்போ தன் ரசிகர்களுக்கே எதுவும் செய்யாத நாட்டுக்கு என்ன செய்ய போறாரு? அவ்வளோ நாள் கொடி கட்டினவன் ஒன்றும் இல்லாத போது, எந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்காத போதே தன் காசை போட்டு இவருக்கு கொடி அடித்து போஸ்ட் ஓட்டினவன் அவன், அவனுக்கே ஒன்றும் இல்லை. அப்போ இவர் எப்படி மக்களுக்கு செய்வார்? ஆகவே இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சினிமா நடிகன் என்பவருடைய கடைசி முயற்சி தான். இப்போ விஜயோடைய லெசன் தான் அடுத்து இது சினிமா துறையிலேருந்து திரைப்படத்துக்கு வரவங்களுக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கும். அது வந்து அதுக்கான ஒரு கடைசி அத்தியாயம் தான் இது. இதற்கு மேலே எல்லாம் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. எப்படி கேரளா மாதிரி மக்களை வந்து எப்படி திரைப்படத்தில் வந்து தலைவனை தேடாதே போய் போராட்ட களத்தில் தேடுன்னு சொல்கிற மாதிரி அங்கே போய் இதுக்கு மேலே யாரும் தமிழ்நாட்டில் இருக்கிறவனும் திருந்திடுவான். ஏன்னா இது கடைசி வாய்ப்பு தான் இவங்களுக்கு. அதில் அதை பார்க்கணும், பொறுத்திருந்து இந்த படத்தோடைய பார்க்கணும், இந்த படத்தோடைய காரியங்களை பார்க்கணும். படம் வெற்றி அடையுமா இல்லையான்றது வந்து அது மக்கள் கையில் இருக்குது. படம் நல்ல படம் இங்கே வெற்றி அடையும், நல்லா இல்லாத படம் இங்கே எதுவுமே பெட்டியில் 3 நாளில் போயிடும், அது எல்லாருக்கும் தெரியும். திரைப்படம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. இங்கே அரசியல் களத்தில் இவர் ஜீரோவில் தான் இருக்கார், திரைப்படத்தில் இவர் நம்பர் 1ஆக இருக்கலாம். அதை நம்ம வந்து நம்ம எதுவும் குறைச்சி மதிப்பிடவே இல்லை. அவர் திரைப்படத்தில் நம்பர் 1ஆக இருக்கலாம், ஒன்றாவே இருந்துக்கிட்டோம், நமக்கு அதில் எந்த வித்தியாசம் இல்லை. ஆனால் அரசியல் என்பது இன்னும் அவர் ஜீரோவில் தான் இருக்கார். இன்னும் அவர் எந்த ஒரு ஒன்றும் இல்லை, ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
சரி, இப்போ இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.